ரொம்ப ஓவரா தான் போறான் அவன். சரி விட்றா, என்ன இருந்தாலும் அப்புறமா பாத்துக்கலாம். நான் அவகிட்ட பேசினா இவனுக்கு என்ன வந்துச்சு? இவன் என்னமோ லவ் பண்ற பொண்ணு மாதிரி தானே ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏண்டா நான் தெரியாம தான் கேக்குறேன், அவன் மனசுல என்ன ஹீரோன்னு நினைச்சிட்டு இருக்கானோ? அவன் அப்படி தாண்டா சுத்திட்டு இருப்பான். என்ன சொன்னாலும் ஹீரோ கணக்குல ரொம்ப ஓவரா டைலாக்லாம் பேசுவான். என்ன பண்றது, பணக்கார பிள்ளையா வேற போயிட்டான். என் கிளாஸ்ல எல்லா பொம்பளை பிள்ளைங்களுக்கும் அவனா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? இந்த காலேஜ்லயே அவனுக்கு அத்தை பொண்ணு உண்டுடா. என்னது அத்தை பொண்ணா? ஆமாண்டா, அவளும் ஃபர்ஸ்ட் இயர் தான். நம்ம கீதா கிளாஸ் தான்டா. நம்ம கீதா கிளாஸா? அவ ஏன் கீதா? என்னையும் உன்னையும் சேர்த்து வச்சு பேசிக்கிட்டு இருந்தேன்னா பாரு. ஏன் கீதாவை நீ வேற பங்கு போட வரியா? சரிடா, நான் அப்படி சொல்ல வரல, உன்னோட கீதா தான், தெரியாம சொல்லிட்டேன். அந்த பையன் இருக்கட்டும், உன் ஃப்ரெண்டுகிட்டையும் சொல்லி வை. தேவையில்லாம என் லைஃப்ல குறுக்க வந்தான் சங்குதான் அவனுக்கு. சரி விடுடா, எங்க போயிட போறான்? அவளும் 3 வருஷமா இந்த காலேஜ்ல தானே படிச்சாகணும், அப்ப பாத்துக்கலாம் விடு.
இந்த பையன் ஸ்கூலுக்கு போகாம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? டேய் டேய் கௌதம்.
மா.
என்னடா ஸ்கூலுக்கு போகாம இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அட போமா, இன்னைக்கு அசைன்மெண்ட் வைக்கணும். நான் அசைன்மெண்ட்டை முடிக்கவே இல்லை. முடிக்காத அசைன்மெண்ட்டை போய் வைக்கணும்னா மேம் என்னை திட்ட மாட்டாங்களா?
அதுக்கு நீ ஸ்கூலுக்கு கிளம்பியிருப்பேன்னு பார்த்தா எப்படா உள்ளார வந்த?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா.
டேய், உங்க அப்பா மட்டும் இதை பார்த்தான்னு வையே என்னைய கொன்னு போட்டுருவாரு. என்னத்த புள்ள வளர்த்து வச்சிருக்க அப்படி இப்படின்னு பேசுவாரு. தேவையா எனக்கு?
என்னம்மா நீ, அப்பா டெய்லியும் பேசுறது தானே, இதெல்லாம் ஒரு பேச்சா எடுத்துக்கிட்டு ஏன் சீரியஸ் ஆகுற? ஃப்ரீயா விடு.
தரதல தரதல, ஒழுங்கா படிக்கிறியா? நல்லா தின்னு தின்னு புளி மூட்டை மாதிரி கிடக்குற.
அட போமா, பாத்துக்கலாம். சரி, காலையில கொஞ்சமா தான் சாப்பிட்டேன், இப்ப திருப்பி பசிக்குதுமா.
அதான் மத்தியான சாப்பாடு கட்டி கொடுத்துருப்பேல, அது இருக்குல்ல, அதை போட்டு சாப்பிடு.
அதை நான் 12 மணிக்கே சாப்பிட்டுட்டேனம்மா. இப்ப மணி 2 ஆகுது, எனக்கு திருப்பி பசிக்குதுமா. போண்டா பஜ்ஜி அந்த மாதிரி ஏதாவது போட்டு தரியா?
ஆமாண்டா, போண்டா பச்சி நான் போட்டுக்கிட்டே இருந்தேன்னு வையே, இன்னும் எத்தனை பேர்கிட்ட எத்தனை போய் சொல்லணும். உன்னைய ஒருத்தனை பெத்ததுக்கு நான் தான்டா அவஸ்தைப்படுறேன், நான் தான் அவஸ்தைப்படுறேன். போனா போது சின்ன பிள்ளையில உள்ளே கடந்து ஏன் கொடுத்து கொடுத்து வளர்த்துட்டேன். இப்போ பெரிய பிள்ளை ஆகி தின்னுக்கிட்டே தான் கிடக்கிறியே தவிர படிப்பில் ஒன்றும் காணாம்.
மா அது பேசாதம்மா, வேலையை பாருமா.
ஆமாண்டா, என் வேலையை தானே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அம்மா அம்மா, அப்பா கிட்ட மட்டும் சொல்லிடாதம்மா.
அப்பா உன்னைய உதைக்கிறாரோ இல்லையே என்னைய கொண்டு போட்டுருவாரு. அவர் வர டைமா பார்த்து இங்கே வந்து உட்காந்துருக்கே, உன்னையெல்லாம் என்னடா சொல்றது? போ, அங்கிட்டு எங்கிட்டாவது போய் ஒளிஞ்சுக்க. அந்த ஆள் வேற நேரா ரூமுக்கு தான் வருவாரு. ஏன்டா என் உயிர் எடுக்கிற?
சரிம்மா, அப்பா போனதுக்கு அப்புறம் சொல்லு, நான் வெளியில வாரேன் சரியா?
எல்லாம் என் தலை எழுத்து. ஒரு பிள்ளை ஒரு பிள்ளைன்னு சொல்லி உன்னை பாசம் காட்டி வளர்த்ததுக்கு நீயும் என்னை நல்லா வச்சு செய்யறடா.
பேசிக்கிட்டே இருக்காத, போய் போண்டாவது போட்டு எடுத்துட்டு வாமா.
அடிங்க கொய்யால, எங்கடா போய் போண்டா போட்டு எடுத்துட்டு வரது? புளி மூட்டை புளி மூட்டை.
ஆமாம்மா, உங்களே தான் கால் பண்ணாங்க.
ஆத்தி, இந்த மனுஷன் வந்துட்டான்டா.
ஆமாம்மா, சீக்கிரமா போய் போண்டா போட்டு எடுத்துட்டு வந்துரு.
உன்ன ஒழுங்கு மரியாதை இப்போ ஒளிஞ்சுக்கிறியா இல்லை அப்பாட்ட நானே போட்டு கொடுக்கட்டுமா?
வேண்டாமா வேண்டாமா, நீ எதுவும் என்னை போட்டு கொடுக்க வேண்டாம். நான் போய் மறைவா போய் நின்னுக்கிறேன். நைட்டு வேணா போண்டா போட்டு தரியா?
நான் எதை கொண்டு அடிப்பேன்னு தெரியலடா. ஒழுங்கு மரியாதை இங்கே போயிடு. அப்படி இல்லை அப்பா கிட்ட நானே கூப்பிட்டு வந்து காமிச்சிடுவேன். என்னைய திட்டுனாலும் பரவாயில்லன்றுவேன்.
சரிம்மா, நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
ஒழுங்கு மரியாதையே ஓடிடு. களவாணி பையன், ஒரு அசைன்மெண்ட் எழுதுறதுக்கு வக்கில்ல போண்டா கேட்குதாமா போண்டா. என்ன அங்கே பேசிக்கிட்டு இருக்காரு? போய் என்ன ஏதுன்னு கேட்போம். வீட்டை வேற இத்தை பெருசுக்கு கட்டி வச்சுறாங்க. நம்ம ரூமை லாஸ்ட்டாக போட்டு வச்சுட்டு ஓடி வர வேண்டியதாக இருக்கு இவங்க பேசுறதை கேட்கறதுக்கு. சரி, என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா, நம்ம அமிர்தாவோட ஜாதகத்தை எடுத்து அவங்களே பார்த்துருக்காங்க.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
பேசுனது மாமியாரை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அம்மா தான் பேசுச்சு. 10 பொருத்தத்துல 9 பொருத்தம் பொருந்தி வந்திருக்கு. தம்பியோட ஜாதகத்தையும் கொடுத்து வைக்கிறேன், உங்களுக்கு ஓகேனா பொண்ணு பார்க்க வரோம் அப்படின்னு சொன்னுச்சு.
ஏப்பா அக்கம் பக்கத்துலலாம் விசாரிக்க வேண்டாமா?
நம்ம சுரேஷ் தரகர் கடைக்கு வந்திருந்தாருமா. அவரும் சொன்னாரு, நல்ல குடும்பம், பையன் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொன்னாரு.
ஓ அப்படியாப்பா.
அப்புறம் மாப்பிள்ளை தம்பியே கடைக்கே வந்தாரு. வந்து ஜாதகத்தையும் கொடுத்தாரு. நானும் பார்த்தேன், மாப்பிள்ளை பார்க்க அழகா தான் இருந்தாரு. ஐயம்மா, இந்த ஜாதகத்தை எடுத்து பார்ப்போமா?
இன்னைக்கு நல்ல நாள் தான்ப்பா. அந்த ஜாதகத்தை வேணா கொடு, நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
நீ அப்படியே கையோட சாமி கோயிலுக்கு போய் உத்தரவும் கேட்டுட்டு வந்துரு.
ஆ சரிம்மா, கண்டிப்பாக கேட்டுட்டு வந்துடுறேன்.
ஏன்னா இன்னும் 2 மாதம் தான் அந்த பிள்ளைக்கு படிப்பு முடிய போகுது. முடிச்சுட்டு நல்ல ஜாதகமாக இருந்துச்சுன்னா முடிவாயிடுச்சுன்னா உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்ல.
ஆமாம்மா, அதை தாம்மா நானும் நினச்சேன். அப்பா எங்கம்மா தூங்குறாரா?
ஆ ஆமாப்பா.
சரிம்மா, ஜாதகம் நான் தான் எடுத்து தரேன், இங்கே போய் பார்த்துட்டு வந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் போய் உத்தரவு கேட்குறேன்.
ஆ சரிப்பா. ஆக ஜாதகம் பொருந்தி வந்திருக்கு. இந்த வருஷத்தோட இந்த பிள்ளைய எப்படியாவது தள்ளி விட்டுறணும். இது இருந்துக்கிட்டு தான் ஓவரா ஆடிக்கிட்டு இருக்கு. இந்த கழுதையை யாருக்கையாவது தள்ளி விட்டுட்டோம்னா நம்ம பிள்ளை நிம்மதியாக டிவி பார்ப்பான். இல்லைன்னா இவனுக்கும் அவளுக்கும் சண்டை தான் வருது. நம்ம பிள்ளை பாவம் சின்ன வயசு தானே அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்குறாளாவ. சனியை சனியை விட்டு கொடுக்காம வீட்லயே இருந்துக்கிட்டு உயிர் எடுக்குது. 24 வயசாகுது கிழட்டு நாய்க்கு. என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்காம வீட்லயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சொன்னா எவன் கேட்பான்?
கஸ்தூரி எங்கம்மா?
ஆத்தி, இந்த ஆள் இப்போ எதுக்கு என்னைய கூப்பிட்றான்? அவ ரூம்ல தான்ப்பா இருப்பா.
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். கௌதம் ஸ்கூலுக்கு போயிட்டானா?
ஆ காலையில் பேக்கை தூக்கிட்டு போனான்ப்பா.
சரிம்மா, நான் ரூமுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்.
ஆ சரிப்பா. ஆத்தி எங்கிட்ட தான் வரானோ? விடு ஜூட். எங்கே போனாரு? நம்மளை இங்கே நிற்க வச்சுட்டு அவர் எங்கே போயிருப்பாரு? ஒருவேளை காலேஜுக்கு எதுவும் போயிருப்பாரோ? அச்சோ, நம்மளையே அப்புறம் இங்கே நிற்க சொன்னாரு. ஐயோ எனக்கு ஒன்றும் புரியல. நான் பாட்டுக்கு பேசாமல் அந்த பஸ்ஸில் ஏறி வீட்டுக்கே போயிருப்பேன். என்னைய போகிறவளை பிடிச்சி இங்கே நிற்க வச்சுட்டு இவர் எங்கே வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனாரு. என்ன ஆளை காணோம். கடவுளே.
எங்கே போனீங்க? ஷாப்பிங் போனீங்களா? உங்களுக்கு ஏதாவது திங்ஸ் வேணும்னா வாங்கிட்டு காலேஜுக்கு போக வேண்டியதானே. என்னை எதுக்கு இங்கே நிற்க சொன்னீங்க? என்ன மாதிரி சூழ்நிலை நிற்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
ஆ, என்ன என்ன தெரியும்?
நீ எந்த சூழ்நிலையில நிற்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
தெரியுமா? எப்படி? அதெல்லாம் தெரிஞ்சிருக்காது. நீங்கள் எதையாவது ஒன்று பேசிகிட்டு இருக்காதீங்க. நான் அடுத்த பஸ்ஸில் கிளம்பி வீட்டுக்கு போகணும்.
இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு. இந்த பேக்கில் இருக்கிறத வாங்கிக்கோ.
எதுக்கு?
உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன், வாங்கிக்க.
சும்மா சும்மா எதுக்கு எனக்காக வாங்கி தரீங்க? ஏற்கனவே ஆட்டோ காசு வேற நான் இன்னும் தரல.
அம்மா தாயே, நான் ஒன்றும் உனக்காக ஆட்டோ பிடிச்சி கொடுக்கல.
பின்ன?
எங்கள் அத்தை பொண்ணு பூர்ணி நின்னா சரின்னு அவளுக்காக பிடிச்சி கொடுத்தேன், போதுமா? அவள் எனக்கு காசு கொடுத்துட்டா.
அச்சச்சோ, அப்போ உங்ககிட்ட கடனால் இல்லையா? பூர்ணிக்கிட்ட தான் கடன் வச்சிருக்கேனோ?
சரி அதெல்லாம் விடு, இதை வாங்கிக்க.
என்னது இது?
உனக்கு தேவையான திங்ஸு.
எனக்கு என்ன தேவை?
இங்கே பாரு கீதா, உனக்கு என்ன தேவைப்படுதோ அதை தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன ஏதுன்னுலாம் சொல்ல முடியாது. என் கூட வரியா?
எங்க?
நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
இல்லை, எனக்கு வேலை இருக்கு, நான் வீட்டுக்கு போகணும்.
வீட்டுக்கு தானே, நானே அனுப்பி வைக்கிறேன். இப்போ என் கூட வரியா இல்லையா?
எதுக்கு நான் உங்க கூட வரணும்?
இங்கே பாரு கீதா, உன் ட்ரெஸ் எல்லாம் கரையா இருக்கு.
என்ன நீங்கள் பார்த்தீங்களா?
இங்கே பாரு, இதெல்லாம் இப்போ நார்மல்.
நீங்கள் தள்ளி போங்க, என் பக்கத்தில் வராதீங்க.
இங்கே பாரு கீதா, நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. இதில் உனக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸும் இருக்கு, தேவையான திங்ஸும் இருக்கு, போய் மாற்றிக்கோ.
ட்ரெஸ்ஸுனா நான் வந்து சுடிதார்லாம் போட மாட்டேன்.
எனக்கு தெரியாதா? நான் உனக்காக தாவணி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ இதை கட்டிக்க.
என்ன?
தயவு செஞ்சு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ கீதா. நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் பார்க்குறேன். இதை வாங்கிக்கோ. இப்படியே பஸ்ஸில் போனீங்கன்னா உனக்கு தான் ஒரு மாதிரி இருக்கும். நீ வீட்டுக்கு போகிறதுன்னு முடிவாயிடுச்சு. இந்தா இந்த திங்ஸை போட்டுட்டு நீ பாடி கிளம்பு. அந்த ஷோரூமில் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கு, அங்கேயே எல்லாத்தையும் மாற்றிக்க. என்ன?
இல்லை, எனக்கு பயமாக இருக்கு.
சரி, நானும் ஷோரூமுக்கு வரேன், அங்கேயே போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்குவோம்.
ம் சரி.
போகலாமா?
ஆ போகலாம்.
சரி வா.
அன்பே உன் பெயரை படகின்கிறேன், அதை சொல்லித்தானே கரையை சேர்க்கிறேன். உன் கொலுசின் ஓசை கேட்க தங்க மணிகள் கோர்ப்பேன், அதில் இரண்டு குறைந்து போனால் கண்ணின் மணிகள் சேர்ப்பேன். உன்னை தீவு போலே காத்து நிற்க கடலாக
என்ன பார்த்துட்டே இருக்க? வா போகலாம்.
ஆ சரி.
மாறுவேன்.
ராணியக்கா, ராணியக்கா, ஒரு கூப்பிட்டு கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. உள்ளார வேலையா இருக்காங்களோ? ஏய் ராணியக்கா.
என்ன சின்ன பொண்ணு?
ஏக்கா, உள்ளார எதுவும் வேலையா இருக்கியலோ?
அதெல்லாம் இல்லை சின்ன பொண்ணு,
பின்ன இம்புட்டு கத்து கத்துறேன் கேட்காம உள்ளே இருக்கிய.
எல்லாம் இந்த பக்கிங்கனால தான். சோனி சத்யா ரெண்டையும் ஸ்கூலுக்கு அனுப்பி காலேஜுக்கு அனுப்பங்காட்டி உசுறு போகுது. இப்போதான் ரெண்டும் கிளம்புச்சு.
ஏக்கா, பிள்ளைங்களுக்கு என்ன லீவா? மத்தியானமாக காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் போகுதுங்க.
அது வேற ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, சத்யாவுக்கு காலேஜில் எக்ஸாமா, அதனால இப்போ தான் கிளம்புனா. சோனிக்கு ஏதோ ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டேவா, அதனால அவளும் லேட்டாக கிளம்புனா. சரி, அவங்க இருக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரியல சின்ன பொண்ணு, அவங்க இல்லைன்னு வையி மத்தியானம் வரைக்கும் என் உசிரியே எடுத்துறாளுங்க. அவர் அப்பாவும் சொன்னாப்புல ஊருக்கு போயிருக்காரா, அவர் இருந்தாருன்னா சோனியையும் சத்யாவையும் அதட்டியே கிளப்பி விட்டுருவாரு. அவர் வேற இல்லையா, இதுங்க ரொம்ப ஏக்கிதுங்க என்னைய.
ஏக்கா, அண்ணன் இருந்தாங்கன்னா அவரையே பிடிச்சி திட்டிகிட்டு இருப்பிய. இப்போ அண்ணன் இல்லைன்னொன்னே உடனே அண்ணன் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்கிய. பாவம் எங்கள் அண்ணன் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு.
ஆமாண்டி அம்மா, வர்க்கீஸு தான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறான்.
ஏக்கா, நீங்களே சொல்லுங்கக்கா இந்த நியாயத்தை.
என்னடியாச்சு?
நான் ஒரு நாள் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், அவர் எடுக்கவே இல்லை. வீட்டில் காய்கறி வேணும் வாங்கிட்டு வர சொல்லலான்னு ஃபோன் அடித்தா ஃபோனை எடுக்கணுமா இல்லையாக்கா?
சரி விடு சின்ன பொண்ணு, ஏதோ வேலையா இருந்திருப்பாரு.
சரி, நானும் வேலையாக இருப்பார் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். என்ன ஒரு சும்மா ஒரு 10 வாட்டி கால் பண்ணியிருப்பேன்க்கா.
ஆத்தி, 10 வாட்டி அடி கால் பண்ணுவ?
என்ன ஃபோன் அடித்தா எடுக்கணும், எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மெசேஜாவது பண்ணணும். ஏக்கா, காலையில் போனவர் மத்தியானம் வரைக்குமாக்கா ஃபோன் எடுக்காமல் இருப்பார்? அதான் அடிச்சுக்கிட்டே கிடந்தேன்.
வர்க்கீஸு ரொம்ப கோபமாலாம் இருந்திருப்பான்.
முந்தா நேற்று வீட்டுக்கு வந்து அப்படி கற்று கத்துன்னு கத்துனாரு. எதுக்காக இத்தனை வாட்டி போன் அடிக்கிற, நான் வேலை பார்க்க வேண்டாமான்னு கற்று கத்துன்னு கத்துனாரு. ஐயா சாமி, நீங்கள் வேலையை பாருங்க, நான் வேலை பார்க்கறதுக்கு காய்கறி இல்லை, அதனால தான் உங்களுக்கு போன் அடித்தேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ சமைச்சியான்னு கேட்டார், சமைக்கலைன்னு சொல்லிட்டேன். ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுங்கன்னு மத்தியானமாக போன் அடித்தேன், அதுவும் எடுக்கலை. இப்போ போய் வாங்கிட்டு வந்து கொடுங்க, உங்கள் பையனுக்கும் சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொன்னேன்.
அடிப்பாவி.
ராணி அக்கா இருங்க, முழு கதையும் கேளுங்க.
சரி சொல்லு. சரி, சாப்பாடை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரா இல்லையா?
புள்ள மேலே பாசம் இருக்குல்ல, என்னதான் என் மேலே இல்லைனாலும் அதுக்காண்டியாவது வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
சரி,
சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒன்று சொன்னார்.
என்ன சொன்னா?
அதாவது எனக்கு காய்கறிலாம் வேணும், ஏதாவது வேணும்னா நீ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணு, மெசேஜ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு வாட்டி மிஸ்டு கால் விடு போதும்னாரு.
ஆமாம், வண்டியில் போகிறவன் எடுக்க முடியாதுல்ல, அதனால அப்படி சொல்லியிருப்பான்.
நான் யாரு, அவர் சொன்னதை தட்டாமல் செஞ்சேன். அதுக்கும் பிடிச்சி கத்துறாருக்கா.
ஏண்டி, நீ அவன் சொன்னது தானே செஞ்சிருக்க, அதுக்கு எதுக்குடி அவன் கத்தியிருக்கான்?
அந்த கதையும் என்னன்னு நீங்களே கேளுங்க, அப்பதான் யார் மேலே தப்புங்கிறது உங்களுக்கு புரியும்.
சரி சொல்லு.
இன்னைக்கு காலையில் அவர் வெள்ளனே கிளம்பி போயிட்டாருக்கா.
சரி,
நானும் ஃபோன் அடித்தா திட்டுவாரே அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் இது இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
வர்க்கீஸும் அந்த மாதிரி தானே சொன்னான்.
பாத்தியலா, உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு சொன்னோன்னே ஞாபகம் இருக்குது, ஆனால் சொன்னவருக்கு ஞாபகம் இல்லையே.
என்னடி பண்ணா?
அதாவது இவர் என்ன சொன்னார், வாட்ஸ்அப்பில் மெசேஜை பண்ணிட்டு ஒரு மிஸ்டு கால் கொடுமான்னு சொன்னாரா?
ஆமா.
நானும் அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டு ஒரு மிஸ்டு கால் கொடுக்கலான்னு ஃபோன் பண்ணேன்க்கா. ஃபோனை உடனே எடுத்துட்டாரு.
அப்புறம் என்ன ஆச்சு?
நான் சொன்னேன், எனக்கு வாங்க வேண்டிய சாமான்லாம் வாட்ஸ்அப்பில் இருக்கு, நீங்கள் சொன்ன மாதிரியே அனுப்பி விட்ருக்கேன், நீங்கள் என்ன ஏதுன்னு பார்த்து வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன்க்கா.
கரெக்டாக தானே சொல்லியிருக்க?
பாத்தியெல்லாம் நீங்களே சொல்றிய, கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன்னு. அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னார்?
என்ன சொன்னா?
நான் இப்போ வண்டியில் போயிட்டுருக்கேன், இறங்கி போய் நிப்பாட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், நீ எதா இருந்தாலும் ஃபோன்லேயே சொல்லுன்னாரு. விடுவேனா நான் சொன்னேன், நீ தானேப்பா வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட சொன்ன, என்ன ஏதுன்னு நீ வாட்ஸ்அப்லேயே பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். திரும்பி திரும்பி கேட்டார். நோ நோ நோ, வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்னு தான் பேசினேன். கடைசி வரைக்கும் கேட்டுக்கிட்டே கிடந்தாரு. வாட்ஸ்அப்லேயே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டேங்க்கா. இதில் என்னக்கா இருக்கு என் தப்பு? நீங்களே சொல்லுங்க. அவர் சொன்னதை தானேக்கா நான் பண்ணியிருந்தேன்.
கடைசியில் சமைச்சியா இல்லையா?
எங்கக்கா என்னைக்கும் நான் சமைக்கவே இல்லை. அவர் வாட்ஸ்அப்பையே 1 மணிக்கு தான் பார்த்துருக்காரு. 1 மணிக்கு பார்த்துட்டு எங்கே காய்கறியை வாங்கிட்டு வந்துட்டு எங்கே சமைக்கிறது? வீட்டுக்கு வந்தார். எப்பா நான் சமைக்கலப்பா, நீ தான்ப்பா சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு தாம் தூம்னு கத்துறாருக்கா. ஃபோன் அடிச்சேன்ல, பேசுனேன்ல, அப்பவே சொல்ல வேண்டியதானே, என்னத்துக்கு வாட்ஸ்அப்பு வாட்ஸ்அப்புன்னு கத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறாருக்கா. அவர் சொன்னதை கேட்டாலும் திட்டுறாரு, கேட்கலனாலும் திட்டுறாருக்கா. அப்போ நான் என்னக்கா பண்ணட்டும்?
உனக்கு நான் என்ன புத்திமதி சொல்லணும்னு எனக்கு தெரியல சின்ன பொண்ணு.
ஏக்கா அவர் தானேக்கா சொன்னார் எதா இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுன்னு. வாட்ஸ்அப் பண்ணாலும் இப்படி பேசுறாவ. இப்போ என்னை என்னதான் பண்ண சொல்றாவ?
அவன் தான் சொல்றான்ல, ஃபோனில் சொல்லு, நான் என்ன ஏதுன்னு வாங்கிட்டு வரேன்னு.
இப்படி தாங்க சொல்லுவாவ. இவர் இப்படி பண்ணிட்டாரா, சரி நம்ம புருஷன் எடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் நான் ஏதாவது வேணும்னா போன் அடிப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா எடுக்கவே மாட்டாருக்கா. அப்படியே எடுத்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கிறாரு. ஒரு மனுஷியை எப்படி தான் லூஸ் ஆக்கணுமோ லூஸ் ஆக்குறாருக்கா அவரு. என் கரகம் எங்கள் அப்பா அம்மா அப்பவே சொன்னுச்சு இவன் வேணாண்டின்னு. நான் தான் கேட்டேனா, கேட்கவே இல்லையே. இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி விடு சின்ன பொண்ணு, இனிமேட்டாவது பார்த்து சூதானமாக நடந்துக்க.
இந்த ஆள்லாம் ஒரு சைக்கோக்கா. நம்ம சூதானமாக நடந்தாலும் சரி, எப்படி நடந்தாலும் சரி, நீ பப்பரப்பான்னு நடக்கிறேன்னு தான் சொல்லுவார். ஏதோ எங்கள் அக்கா மாதிரி நீங்கள் இருக்கியலே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஏக்கா நீங்கள் என்ன சமைச்சிய?
நானா புளிக்குழம்பு வச்சு பீன்ஸ் கேரட்டு பொரியல். அதுவும் இந்த சோனி பிள்ளைக்கு பீன்ஸ் கேரட்டு பொரியலே பிடிக்காது. அதனால அவளுக்கு மட்டும் சவு சவு போட்டு கூட்டு வச்சேன். அதுவும் கடலை பருப்பு போட்ட கூட்டு தான் அவளுக்கு பிடிக்கும். ஏன் சின்ன பொண்ணு, ஒன்று ஒன்றா ஒவ்வொருத்தவங்களுக்கெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சா நம்ம எப்போ தான் சாப்பிட்றது?
இப்படிதான்க்கா எனக்கும் இருக்கு. வீட்டில் 3 பேர் தான், ஆனால் 3 ரகமாக சமைக்கணும். என்னத்த சொல்லக்கா, நம்ம பொழப்பு இப்படி தான் போய்கிட்டு இருக்கும் போல.
ஆமாம் சின்ன பொண்ணு.
எவ்வளோ நேரம் ஆகுது? என்ன இவ்வளோ ஆளுக்கானா?
யாரிந்த தேவதை, யாரிந்த தேவதை, யாரிந்த தேவதை, யாரிந்த தேவதை. ஒரு கோடி பூக்கள் உலகெங்கும் உண்டு, இந்த பெண் போல அழகான பூ ஒன்று உள்ளதா?
எனக்கு நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு. சரி, அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோமா? உன் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டியா?
ஆ எடுத்துக்கிட்டேன்.
இப்போ வீட்டுக்கு கிளம்புறியா?
ஆ கிளம்புறேன்.
சரி.
அப்புறம் இன்னொரு விஷயம்.
என்ன?
ரொம்ப thanks.
எதுக்கு?
இல்லை, இவ்வளோ தூரம் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கல்ல, அதுக்கு தான் ரொம்ப thanks.
சரி பரவாயில்ல, இதில் என்ன இருக்கு?
உங்கள்கிட்ட ஒன்று கொடுக்கணும்.
என்ன?
இந்தாங்க, பார்த்துட்டு முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
அப்படி என்ன கொடுத்துருக்க?
நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு ஓகே தானே?
சரி, இந்த தாவணியோட ப்ரைஸ்லாம் எப்படி உனக்கு தெரிஞ்சது?
நீங்கள் தான் பில்லு வச்சுருந்தீங்களே, அந்த பை கொடுத்தீங்கல்ல, அதில் தான் பில்லு இருந்துச்சு.
இதில் போச்சுடா, பில்லு அதுலேருந்து எடுக்காமல் விட்டுட்டேனோ. சரி.
மொத்தமாக 1850 ரூபா. கணக்கு கரெக்டு தானே?
ஆ கரெக்டு தாம்மா.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக காசை நான் கொடுத்துட்றேன்.
சரி. ஆமாம், எப்படி கொடுப்ப?
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா மாங்காய் ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ஊறுகாய் பிஸ்னஸா?
ஆமாம், எல்லா ஊறுகாவும் போடுறாங்க. அதில் நான் கொஞ்சம் வேலை பார்த்தேன்னா கண்டிப்பாக எனக்கு காசு கொடுப்பாங்க. அந்த காசை வச்சு நான் உங்களுக்கு தந்துடுறேன்.
எப்படி ஊறுகாய் பிஸ்னஸும் உங்கள் அம்மா பண்ணுறாங்க, அதுக்கு நீ ஹெல்ப் பண்ணால் 10 ரூபா 20 ரூபா கொடுப்பாங்க. அந்த காசை வச்சு நீ என் கடன் அடிக்க போறியா?
Yeah of course.
கிழிஞ்சுது. இதெல்லாம் ஏன் அஃப்கோர்ஸ் வேற.
கொஞ்சம் லேட் ஆகும் தான், இருந்தாலும் நான் கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துருவேன். நீங்கள் காலேஜை விட்டு போகிறதுக்குள்ளார அந்த 1850 ரூபாயை நான் கொடுத்துருவேன்.
சரிம்மா, இப்போ எப்படி போகிற? பஸ்ஸில் போறியா இல்லை ஆட்டோவில் போறியா?
ஐயோ, ஆட்டோவில் போனால் இன்னும் 100 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும். நான் இதை கொடுக்கவே என்ன பண்ண போகிறேனே தெரியல. நான் பேசாமல் பஸ்லேயே போயிடுறேன்.
ம், பஸ்ஸில் போயிட்டு. பஸ்ஸுக்கு காசு வச்சிருக்கியா?
பஸ்ஸுக்கு எதுக்கு காசு? அதான் கவர்மெண்ட் பஸ் இருக்குல்ல, ஃப்ரீ தானே எங்களுக்கு. நான் ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வந்துடுவேன்.
ரொம்ப நல்லதுமா. ஆமாம், உங்கள் அம்மா செலவுக்கெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டாங்களா?
கொடுப்பாங்களே.
அந்த மாதிரி காசு நீ எதுவும் சேர்த்து வைக்கலையா?
100 ரூபா சேர்த்து வச்சுருக்கேன்.
வெறும் 100 ரூபா தான் சேர்த்து வச்சிருக்கியா?
ஆமாம், எங்களுக்கு வசதி கொஞ்சம் கம்மி தான்.
அப்புறம் எப்படி இந்த காலேஜில் வந்து சேர்ந்த?
நான் நல்லா படிப்பேன். எனக்கு ஸ்கூலில் நல்ல மார்க் எடுத்ததுனால எனக்கு சொல்லி கொடுத்த சார் தான் என்னை இங்கே வந்து சேர்த்து விட்டார். அவர் தான் எனக்கு ஃபீஸ் கட்டுறதா சொன்னார்.
பரவாயில்லையே, அவரை வச்சு நீ படிக்கிறியா?
ஆமாம், எனக்கு படிப்பு தான் எல்லாம். நான் படித்து முன்னேறி எங்கள் அம்மாவை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அதான் என்னோட லட்சியமே.
All the best.
Thank you.
ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ சொல்லுங்க.
அந்த சாருக்கு மட்டும் காசை ரிட்டர்ன் பண்ணுறதை பற்றி யோசிப்பியா?
ஆ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு தானே வந்துட்டு இருக்கேன்.
அதானே பார்த்தேன். இப்படி இருக்க சொல்லி உங்கள் அம்மா சொன்னாங்களா இல்லை நீயா?
சேச்சே, நானா தான். இதெல்லாமா அம்மா சொல்லி தருவாங்க. யார்கிட்ட காசு வாங்கினாலும் அதை திருப்பி கொடுக்கணும். கடன் அன்பை முறிக்கும், தெரியும்ல?
ஆமாம்மா, கடன் அன்பை முறிக்கும் தான். சரி போகலாமா?
நான் வீட்டுக்கு போயிடுவேன். இப்போவே டைம் முடிஞ்சிருச்சே. நீங்கள் திரும்பியும் காலேஜுக்கா போறீங்க?
என்னோட பேக்லாம் அங்கே தானே இருக்கு, போய் எடுக்கணும்ல. அதனால நான் காலேஜுக்கு போயிட்டு தான் வீட்டுக்கு போனோம்.
அப்படியா, சரி சரி.
கிளம்புவோமா?
ஆ கிளம்பலாம்.
அப்புறம் ஞாபகமாக இந்த சீட்டு என்கிட்டே இருக்கட்டும்.
ஆ நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு மனசில் இருக்கு.
என்ன?
உங்களுக்கு தர வேண்டிய காசு அமௌண்ட்டு என் மனசில் இருக்குன்னு சொன்னேன். கண்டிப்பாக தந்துடுவேன். நான் ஏமாத்திட்டுலாம் ஓடிட மாட்டேன்.
<laughs>
<laughs>